Hi hello viewers, healthy life ஸ்டைலில் நான் பேசுகிறேன். Healthy Life Style என்றைக்குமே இருக்கிறத இருக்கிறபடி சொல்லுவோம் நாங்கள். அது மாதிரி நான் டி நகர் ஜெயச்சந்திரன் ஷாப்பில் வந்து ஆடி சேலில் 3 டாப் வந்து, அதாவது பை 1 கெட் 2 அந்த மாதிரி, பை 1 கெட் 2 ஃப்ரீ, அதாவது ஒன்று வாங்கினா 2 டாப் ஃப்ரீ அந்த மாதிரி போட்டிருந்தாங்க சேலு. 599 ருபீஸ்க்கு வாங்கினோம். மற்ற 2 டாப்போட நிலமை ரொம்பவே கேவலமாக இருக்குது. 3 டாப் கிடச்சிது மொத்தமே. கலர் ரொம்பவே நல்லா இருந்தது, அதனால நாங்கள் வாங்கினோம். மற்ற 2 டாப் வந்து காகிதம் கிழியிற மாதிரி கிழிஞ்சிருச்சு. நினச்சி வாஷ் பண்ணச்சவே பட்டு பட்டுன்னு விட்டு போச்சு எல்லாமே. எனக்கு ஐடியா வீடியோ போடணுன்ற ஐடியாவே இல்லை. இது மற்றவங்களும் வாங்கி இந்த மாதிரி ஏமாறக்கூடாது அதனால தான் நான் வீடியோ போடுறேன். இப்போது நிறைய வாங்கியிருக்கிறவங்களுக்கு தெரியும், நிறைய பேர் என்னோட சேர்த்து அவங்களும் வாங்கின்னு போனாங்க. அவங்களுக்கும் இதே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நான் சேனல் வச்சுருக்கிறதுனால நான் வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஜஸ்ட்டு போட்டுட்டு ஃபஸ்ட்டு அந்த டாப்பை போட்டுட்டு ஒரு வாஷில் இந்த டாப்போட நிலமை எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இது பாருங்கள், கை இது இந்த ஆம்ஃபிட் அக்கிள்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கிட்ட எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரே ஒரு வாஷ் தாங்க இது. இந்த சைடு பாருங்கள், அதே நிலமை. இவ்வளோ பெரிய கடை, ஆன்லைனில் நம்ம வாங்கினா கூட நம்ம இது மாதிரி குவாலிட்டி இல்லாத கிளாத் நம்மளுக்கு வந்ததுன்னா நம்மளுக்கு ரிட்டன் போடலாம், இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும், ஒரு வேல்யூ இருக்கும் அதுலையாவது. இது பாருங்கள், எவ்வளோ பெரிய கடை ஜெயச்சந்திரன். அதில் பாருங்கள், நம்பிக்கையோடு தானே நம்ம வாங்குகிறோம் போய். பாருங்கள், இங்கெல்லாம் வந்து சுருட்டிடுச்சு துணியெல்லாம், அப்படியே சுருண்டு சுருண்டு அப்படியே சுருண்டா மாதிரி கோடு கோடாக ஆயிடுச்சு. இது அதாவது நம்ம வாங்கி ஒரு 2-3 வருஷம் கழித்து எந்த மாதிரி துணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும், அந்த துணி நிறைய தடவை நம்ம போட்டு போட்டு வாஷ் பண்ணி அது ஜஸ்ட் ஒரு வாஷ்லேயே இந்த ஆடி சேலில் வாங்கின துணி இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க. எதுவுமே ஆடி சேலில் இந்த பை 1 கெட் 2 அந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே வாங்காதீங்க. எனக்கு இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், ஃபஸ்ட்டு experience எனக்கு. இது வந்து எதுவுமே பண்ண முடியாது. மற்ற 2 குர்த்தியோட இது ரொம்பவே மோசம். அப்படியே வாஷ் பண்ண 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 பட்டு பட்டு பட்டுன்னு கிழிஞ்சிருச்சு அலசிச்சவே. எனக்கு ஐடியா வீடியோ போடணுன்ற ஐடியா இல்லை எனக்கு. ரொம்ப மோசமாக இருக்கவே 4 பேருக்கு வந்து நம்ம விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்ற ஒரே ஐடியாவோடு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். தயவு செய்து இந்த ஆடி சேலில் இந்த மாதிரி பை 1 கெட் 2 அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து நான் ஃபஸ்ட் டைம் ஜெயச்சந்திரனில் வாங்கியிருக்கேன். இது மாதிரி இருக்குது. மற்ற எத்தனை கடையில் இந்த மாதிரி போடுறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி வாங்கவே வாங்காதீங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பணம் சம்பாதிக்கிறோம். இந்த மாதிரி வாங்கி ஒர்த்லெஸ்ஸாக பைசாவை ரோட்டில் போடுற மாதிரி நம்மளுக்கு நஷ்டம்தான் வரும். தயவு செய்து வாங்காதீங்க. Thank you.